பெரம்பலூர் அருகே அரசு மதுபான கடையில் மது அருந்திய நபர் திடீர் மரணம் – பரபரப்பு. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் பெருமத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு மதுபான கடை, கடை எண் 6421 இல் நேற்று அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதே கிராமத்தைச் சேர்ந்த கொளஞ்சி என்பவரின் மகன் கமலக்கண்ணன், வயது 40, நேற்று மதியம் 1 மணியளவில் கடைக்கு வந்து மதுபாட்டிலை வாங்கி அங்கேயே அமர்ந்து மது அருந்தியுள்ளார். சில நேரத்தில் அவர் சாய்ந்து கிடந்ததை கடைக்குள் இருந்தவர்கள் கவனித்துள்ளனர். சுமார் 2 மணி நேரத்துக்கு பிறகு அருகிலிருந்தவர்கள் அவர் எழுந்திருக்கவில்லை என்பதை கவனித்து பரபரப்புடன் பார்த்தபோது அவர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்த கிராம மக்கள் உடலை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல முடிவு செய்து இறந்தவரின் உடலை வீடு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் தகவல் பெற்ற மங்கமேடு போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தபோது உடல் வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அறிந்து அங்கு சென்று விசாரித்தனர். போலீசார் உடலை பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டுமென கூறினர். உறவினர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்.